ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு வெள்ளாடு வயலில் திரிந்து மேய்ந்து கொண்டிருந்தது. திடீரென்று அது கவனக்குறைவாக ஒரு பழைய ஆழமான கிணற்றில் விழுந்துவிட்டது. வெள்ளாடு மீள்வதற்காக பலமுறை முயன்றது. ஆனால் கிணற்றின் பக்கவாட்டில் பிடிக்க எதுவும் இல்லாததால் அது மேலே வர முடியவில்லை. மிகவும் பயந்துவிட்ட வெள்ளாடு ஓரமாக நின்று கூச்சலிட்டது. அந்த நேரத்தில் அருகில் இருந்த மரத்தில் அமர்ந்திருந்த ஒரு புத்திசாலி குருவி வெள்ளாட்டை கவனித்தது. என்னாயிற்று என்று அது கேட்டது. வெள்ளாடு தன் பிரச்சனையை விளக்கியது. குருவி சிறிது நேரம் யோசித்தது. பிறகு கூறியது, காண்பதற்கே பயமாக இருக்கிறது, ஆனால் கவலைப்படாதே. நீ உன் கால்களை பயன்படுத்தி மண்ணை மேலே தூக்கிவிடு. மெல்ல மெல்ல மேலே ஏற முடியும். வெள்ளாடு முதலில் சந்தேகத்துடன் இருந்தது. ஆனால் வேறு வழியில்லாததால் குருவி சொன்னதுபடி செய்யத் தொடங்கியது. அது தன் கால்களை பயன்படுத்தி கீழே இருக்கும் மண்ணை மேலே எறியத் தொடங்கியது. சில நேரம் கழித்து மண் கொஞ்சம் கொஞ்சமாக தேங்கி வெள்ளாடு அதன் மேல் நின்று மேலே செல்லத் தொடங்கியது. தொடர்ச்சியாக முயன்ற பிறகு வெள்ளாடு இறுதியாக கிணற்றிலிருந்து வெளியேறியது. மிகுந்த மகிழ்ச்சியுடன் வெள்ளாடு குருவிக்கு நன்றி கூறியது. நீ இல்லையென்றால் நான் இங்கேயே மாட்டிக்கொண்டு போயிருப்பேன். உன் அறிவால்தான் நான் உயிர் பிழைத்தேன். குருவி மனதார மகிழ்ந்தது. நம்பிக்கையும் புத்திசாலித்தனமும் இருந்தால் எந்த கடினமான நிலைமையையும் கடந்து செல்லலாம் என்று கூறியது.